இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கருப்பு colour Yamaha M T fifteen bike இலங்கைன்ற யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் தான் இந்த வாகனத்தை விற்க போகிறார். நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு இந்த விலை விவரங்களை கதைச்சு இந்த வாகனத்தை வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இந்த வாகனம் எங்கே நிற்கிது, இதுவரைக்கும் இந்த வாகனம் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அதே போல் இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது, இலங்கையில் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது, இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட சகல விடயங்கள், எத்தனையாவது ஓனர் பதிவு உட்பட இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட சகல விடயங்களையும் பார்ப்போம். விலை விவரம் உட்பட எல்லாத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பிஜேஏ நம்பருடைய வாகனம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. இலங்கையில் ரெஜிஸ்டர் பண்ண ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே ஆண்டு தான் உற்பத்தி செய்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே இலங்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த மாடல் இரண்டாயிரத்தி இருபது வந்த மாடல். அதே போல் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட இரண்டாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வாகனம் எத்தனையாவது ஓனரில் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வாங்கினவர் தான் விற்க போகிறார். அதாவது ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் நிற்கிது இப்போ வரைக்குமே பிஜேஏ நம்பருடைய இந்த எம்டி ஃபிஃப்டீன் பைக். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் இந்த வாகனம் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் முப்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் இந்த வாகனம் இதுவரைக்கும் ஓடி இருக்கிற கிலோமீட்டர். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வாகனத்தை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் லீசிங் அடிப்படையில் வாங்கிக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனம் ரெடி காசுலாம் நிற்கிது. நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் ரெடி காசுலாம் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருக்கு லீசிங்கில் கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. இந்த எம்டி ஃபிஃப்டீன் பைக் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வாகனம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எம்டி ஃபிஃப்டீன் பைக் நிற்கிது. நீங்கள் கோப்பாய் சந்தைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்தை பார்த்து கொள்ள முடியும். இந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் ஒரு ஆசிரியராகத்தான் இருக்கிறார். தன்னுடைய பாடசாலைக்கு போவதற்கும் வருவதற்கும் தன்னுடைய சொந்த வேலையை பார்ப்பதற்கும் தனிப்பட்ட தேவைகளுக்கு மட்டும்தான் இந்த பைக் பயன்படுத்தப்படுது. அதே போல் இந்த வாகனத்துக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை நாங்கள் இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்ப்போம். அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வாகனத்துக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி உரிமையாளர் சொல்கிற விலை இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த இந்த எம்டி ஃபிஃப்டீனுக்குரிய விலை மொத்தமாக பன்னெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் சொல்கிறார். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். யாராவது இந்த பைக்கை வேண்ட விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இந்த வாகனத்தை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளரோடையே பேசி இந்த வாகனத்தை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க.
இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களுடைய வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாகனம் எதுவானாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை என்றால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய வாகனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற வாகனங்களில் ஏதாவது ஒரு வாகனத்தை நீங்கள் வாங்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் அந்த வாகனத்தினுடைய தன்மை, இயந்திரத்தினுடைய தன்மைகளை வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் வாகனத்தினுடைய ஆவணங்களையும் செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வாகனங்களுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்ய அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.